Hi friends, welcome to KBC Samaiyal. இந்த கிளைமேட்டுக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது சுட சுட டீ கடை ஸ்டைலில் பருப்படை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பட்டாணி பருப்புல கடலை பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீ கடையில் வந்துட்டு நம்ம பட்டாணி பருப்பு தான் சேர்ப்பாங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். உங்கள்கிட்ட பட்டாணி பருப்பு இல்லை அப்படின்னா கடலை பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாதி கடலை பருப்பு பாதி பட்டாணி பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாகவுமே வந்து பட்டாணி பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா வந்து கழுவி வந்து எடுத்து வந்துடுவோம். இப்போ நல்லா கழுவி எடுத்து வந்துட்டு இப்போ நல்லா ஊற வந்து வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துருவோம். இப்போ 1 மணி நேரம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பருப்பை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக உடச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்கள் உடஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி இருக்கணும். ஒழுங்கு உடைக்கும் போது கொஞ்சம் ஒழுங்காக உடையல அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. பாருங்கள், நகத்தை வச்சு உடைச்சாலே ஈஸியாக வந்து உடஞ்சிடணும். இப்போ நல்லாவே வந்து ஊறிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையுமே வடித்து வந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைனாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ கொஞ்சம் பெரிய மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம வடிச்சு வச்சிருக்கிற இந்த பட்டாணி பருப்பை வந்து சேர்த்துருவோம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வந்து வடிச்சு வந்து எடுத்துருங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து வடை செய்கிறனால கொஞ்சமாக வந்து பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம சுட சுட பருப்போட சேர்த்து டீ சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. பருப்பு வந்து ஊறுறதுக்கு மட்டும்தான் வந்து நேரம் ஆகும். மற்றபடி செய்யறது சட்டு சட்டுன்னு செஞ்சிடலாம். tea கடை ஸ்டைலில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். காலையிலேருந்து காலைல போட்டால் சாயங்காலம் வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமையே அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அரைச்சி வந்து எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ரொம்ப வந்துட்டு இதாகவும் இல்லாமல் அரைச்சிருக்கேன். அங்கங்கே ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி வந்து அரைச்சிருக்கிறேன். நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். தண்ணி சேர்க்காமையே இந்த அளவுக்கு வந்து அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த கடலைப்பருப்பை வந்து சேர்த்துடலாம். இன்றைக்கி இதிலே ஒன்று ரெண்டுமா வந்துட்டு தனித்தனியாக முழுசாக இருக்கிறதுனால நான் வந்து தனியாக எடுத்து வைக்கல. அது மாதிரி அங்கங்கே முழுசாக இருக்கும்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சியாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வத்தல், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பூண்டையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 பச்சை மிளகா அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். வத்தல் வர சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டா ஒழுங்காக வராது. அந்த பட்டாணி பருப்பு அந்த ஈரத்துலேயே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பெருஞ்சீரகம், பூண்டு, வத்தலை நல்லா அரைச்சி சேர்க்கும் போது நல்ல வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும்.
நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். இல்லைன்னா அங்கங்கே இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இது சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து வச்சுப்போம். நீங்கள் வடை வந்துட்டு எவ்வளோ சைஸில் போடுறீங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப பெருசாக போடல, ரொம்ப சின்னதாகவும் போடல, கொஞ்சம் மீடியமான சைஸில் வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ரொம்ப பெருசாக போட்டோம்னா மேலே மட்டும் தான் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் மாவாக அந்த மாதிரி இருக்கும். இந்த சைஸில் வந்து உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். இப்போ கையில் வந்து வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுக்கலாம். இந்த சைடை கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுப்போம். பாருங்கள், ரொம்ப வந்து பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து குட்டியாகவும் இல்லாமல் இந்த சைஸில் நான் வந்து பிடிச்சி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே தட்டி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த கணத்தில் வந்து நான் வந்து தட்டி வந்து வச்சுருக்கிறேன். நம்ம 200 கிராம் அளவுக்கு பருப்புக்கு இவ்வளோ வந்து நமக்கு வந்து வடை வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. லைட்டாக போட்டு செக் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரிங்க போட்டோன்னே இந்த மாதிரி வந்து பபிள்ஸ் வந்து வரணும், மேலே வந்து வரணும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிட்டு நம்ம வடையை போடுற நேரத்தில் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பி வந்து கிடைக்கும். இந்த மேலே மட்டும் கலர் வந்து மாறிடும், உள்ளே வந்துட்டு வேகாமல் பச்சையாகவே இருக்கும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பொரிக்காதீங்க, எண்ணெயில் அவ்வளோ வந்து பிரிஞ்சிரும். இப்போ கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். நான் வந்து 2 பேட்சாக வந்து போடுறேன். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே பிரட்டி போட்டுறாதீங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அப்போ பிரட்டி போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயில் இருக்கும்போது ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். போட்ட உடனே பிரட்டி போட்டோன்னா உடஞ்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் மெதுவாக வந்து பிரட்டி போட்டுக்கலாம். பிரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 சைடும் நல்லா பிரட்டி பிரட்டி போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்து கலர் மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி போடும்போது நல்லா 2 சைடும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரும். உள்ளே நல்லா வந்து வெந்து வந்து கிடைக்கும். இப்போ நிறைய கேப் இருக்கிறனால இப்போ மீதி இருக்கிறதையும் வந்து போட்டு பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டது இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். செம்ம கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிறது இதே போல் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதுவுமே நல்லா ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதையும் வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் ஃபுல்லாக நல்ல மழையாக இருக்குது. இந்த மழைக்கு சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த கிளைமேட்டுக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்திருக்கும். எடுத்து வந்து வச்சுட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே டீ கடை ஸ்டைலில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காலையில் போட்டால் சாயங்காலம் வரைக்கும் அந்த கிறிஸ்பி அப்படியே வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஈவினிங் snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.